Mayiladuthurai அருகே ஆக்கூர் முக்கூட்டு பகுதியில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் 21 வயது இளம்பெண் மின்சாரம் தாக்கி உயிரிழந்து விட்டதாக நிர்வாகத்தினர் கூறிய நிலையில் இறப்பில் சந்தேகம் உள்ளதாக குற்றம் சாட்டி உறவினர்கள் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை அருகே நள்ளிரவில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா காளியப்பநல்லூர் ஊராட்சி தொடர்புப்பட்டை கிராமத்தைச் சேர்ந்த தம்பதிகள் மதியழகன் வாசுகி ஆகியோரின் மகள் ஷீலா. இவர் பெரிய மடப்புரம் கிராமத்தில் உள்ள அக்கா காவியா என்பவர் வீட்டில் வசித்து வந்தார். ஆக்கூர் முக்கட்டு பகுதியில் உள்ள தனியார் சூப்பர் மார்க்கெட்டில் 4 வருடமாக வேலை செய்து வந்தார். இந்நிலையில் நேற்றிரவு சூப்பர் மார்க்கெட்டில் மின்சாரம் தாக்கி ஷீலா படுகாயம் அடைந்து விட்டதாகவும் செம்பனார் கோயிலில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதாக உறவினர்களுக்கு நிர்வாகத்தினர் தகவல் தெரிவித்தனர். உறவினர்கள் அங்கு சென்று பார்த்தபோது ஷீலா இறந்து விட்டதாகவும் தாமதமாக கொண்டு வந்துள்ளீர்கள் என்று மருத்துவர்கள் தெரிவித்ததால் கடை நிர்வாகத்தினை உறவினர்கள் ஒருவர் தாக்கியதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் அறிந்து வந்த செம்பனார் காவல்துறையினர் ஷீலாவின் உடலை கைப்பற்றி மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் உள்ள சவக்கிடங்கில் பிரேத பரிசோதனைக்கு கொண்டு சென்று வைத்தனர். மருத்துவமனைக்கு வந்த உறவினர்கள் ஷீலாவின் உடலில் மின்சாரம் தாக்கியதற்கான காயங்களோ அறிகுறிகளோ இல்லை என்றும் இறப்பில் சந்தேகம் உள்ளதாக குற்றம் சாட்டி சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் ஷீலாவின் சாவுக்கு நீதி வேண்டும் என்றும் கூறி மருத்துவமனை அருகே மயிலாடுதுறை கும்பகோணம் மெயின் ரோட்டில் நள்ளிரவு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது செம்பனார் கோவில் காவல் ஆய்வாளர் கருணாகரன் தலைமையிலான போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய போது போராட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர் குடித்துவிட்டு பேசுவதாக கூறியதால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து செம்பனார் கோவில் போலீசார் வழக்கை மாற்றி விடுவார்கள் என்று போராட்டத்தில் ஈடுபட்ட நபர் ஒருவர் கூறியதால் செம்பனார் கோவில் காவல் ஆய்வாளர் கருணாகரன் போராட்டக்காரர்களிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து மதுவிலக்கு டிஎஸ்பி சுந்தரேசன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக அளித்த வாக்குறுதியை அடுத்து போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.